கருத்து பதிவு பண்ணியிருக்காரு. நடிகர்கள் பலர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு அவதூறான கருத்து.
கண்டிப்பாக ஒரு நங்கை, அதுவும் எங்க கலை உலகத்தை சேர்ந்தவர், அவங்கள மரியாதையோடு நடத்த வேண்டிய முதற்கடமை எங்களுக்கு இருக்கிறது. அதை விட்டுட்டு வெறும் சாதாரண ஒரு ஆண்மகனுக்கே இருக்கிறது என்ற நிலையில் இவர் ஒரு கலைஞராக இருந்து கொண்டு இப்படி பேசியது மிகவும் வருத்தத்திற்குரியது. கண்டிக்க வேண்டியவர்கள் கண்டிப்பார்கள் என்று நான்
அவரை திமுக இருந்து நீக்கி இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க
பாராட்டுக்கள். திமுக
சார்? அதே
அரசியல்ல நீங்க அதாவது வேட்பாளரா இன்னும் ஏன் களம் காணாம இருக்கீங்கன்னா, நீங்க ஸ்டாலினையும் சரி முதலமைச்சரும் சரி தொடர்ச்சியா விமர்சனம் செஞ்சு வரீங்க. ஆனா அவங்க மக்கள் பிரதிநிதியா இருக்காங்க, மக்களை சந்திச்சு நீங்க இன்னும் களம் காண தயங்குவது ஏன்?
தயக்கம் இல்லைங்க, வேலை இருக்குங்க. நான் தான் சொன்னேன், இந்த பல்லாக்கில் நான் பவனி வர விரும்பவில்லை, இந்த பல்லாக்கிற்கு தோள் கொடுக்க விரும்புகிறேன். அதுதான் என் வேலை. இந்த முகங்கள் இன்று தெரியாமல் இருக்கலாம், நாளை இந்த முகங்களை உங்களுக்கு தெரிய வைப்பது என்னுடைய கடமை. அதற்கு என் முகத்தை நான் ஒரு ஊபர் டாக்ஸி மாதிரி யூஸ் பண்றேன், அவங்க பயணிக்கட்டும் என்று.
ஆனா நீங்க நிற்பீங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. நீங்க நேரடியா மக்களை சந்திச்சா அது உங்க கட்சிக்கு பலம்.
நான் இன்னும் அதிக மக்களை நேரடியாக ஒவ்வொரு தொகுதிக்கும் சென்று சந்திக்கும் வாய்ப்பு இது. ஒரு தொகுதியில் நான் நின்றிருந்தேனே ஆயின் அது தொகுதி நலன் கருதி, சுயநலன் கருதி அந்த இடத்திலேயே தங்கியிருக்க வேண்டியதாக இருக்கும். இது நான் 40 இடங்களுக்கும் சென்று இருமுறையாவது செல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.
கட்சி தொண்டர்களை மட்டும் முன்னிறுத்திட்டு எலெக்ஷன்ல வந்து பின்வாங்கிட்டார் kamalhaasan அப்படின்ற ஒரு விமர்சனம் சமூக வலைதளங்கள்ல வைக்கப்படுது. அதை எப்படி பார்க்கணும்?
அது விமர்சனம். வெற்றிக்கு பிறகு அது பாராட்டாக மாறும்.
எல்லா அரசியல் கட்சிகளும் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நீங்க இந்த 50 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துங்கிறீங்க 5 வருஷத்துல. அது சாத்தியக்கூறு எப்படிங்க? ஏன்னா எனக்கு இருக்கிற அரசியல்
சாத்தியப்பட்டதை மட்டுமே எங்களுடைய பிரகடனத்தில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். சாத்தியமில்லாத பெருங்கனவுகளை எல்லாம் அவர்களுக்கு காட்டி மயக்க நாங்கள் விரும்பவில்லை. எது சாத்தியமோ அதை மட்டுமே எடுத்து சொல்லியிருக்கிறோம். அதை சொல்வதற்கு முன்னால் பல முறை இது முடியுமா முடியுமா என்று பல வல்லுநர்களிடம் கேட்டு ஆய்ந்த பின் தான் இந்த நம்பிக்கையை மக்களுக்கு நாங்கள் கொடுக்க முன்வந்திருக்கிறோம்.
உங்களுடைய kolkatta பயணம் அரசியல் ரீதியான
கல்கத்தா
ஆம்,
mamta banarjee யை சந்திக்க போறதா சில தகவல்,
mamta banarjee சந்திக்க போறோம்.
ஆமாங்க,
அதுக்கான காரணம் என்ன?
அது வந்த உடனே நான் மறுபடியும் சொல்றேன். நன்றி, வணக்கம்.
Right right right.
தூத்துக்குடியில இரு பெண்கள், பிரபலமான பெண்கள் வந்து போட்டிடுறாங்க, தமிழிசை சவுந்தரராஜன், கனிமொழி. இப்படி இருக்கும்போது ஒரு புதிய ஒரு வேட்பாளர் நிறுத்துறீங்க, இது எப்படி மக்கள் மத்தியில ஒரு தாக்கத்தை உருவாக்கும், வெற்றி உருவாக்கும்,
அவர் பிரபலமாவாருங்கிற நம்பிக்கையில நான் நிறுத்தியிருக்கோம். அவர் அவர் பெற்றவர்களின் பிள்ளை, அவள்தான் பிரபலமானவர்களின் பிள்ளை இல்லை. அவர்
வெற்றியின் வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நல்லா இருக்குன்னு நாங்க நம்புறோம்.